காணாமல் போன தமது உறவுகளை மீட்டுத் தருமாறு வலியுறுத்தி வவுனியா நகரில் இன்று முற்பகல் தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட பிரஜைகள் குழு, காணாமல் போனோரை தேடும் உறவுகளின் சங்கம் ஆகியன இணைந்து இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தன.
வவுனியா கந்தசுவாமி கோவில் ஆலயத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் இன்று முற்பகல் இடம்பெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பல்வேறு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளையும் அவர்கள் தாங்கியிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணி, தமிழர் விடுதலை கூட்டணி, பிரஜைகள் குழு உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முடிவு இதுக்கு ஒரு விடிவு இல்லை என்றால் என்ன நடக்க போகுது? என்ன?
அந்த மக்களுக்கு விடிவு வேண்டும். தங்களுடைய உறவுகளையும் தங்கள் தலைவர்களையும் இழந்து கொண்டிருக்கின்றவர்களுடைய எதிர்கால வாழ்வாதாரம், அவர்களுடைய வாழ்க்கை. எங்களுடைய பண்பாட்டிலே கணவனை இழந்துவிட்ட ஒரு தாய் அவள் தன்னுடைய நெற்றியிலே எந்த பொட்டை இடுவது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாள். பிள்ளைகளை இழந்துவிட்ட தாய் பெற்றோர் தங்களுடைய குழந்தைகள் எங்கே, என்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கு நான் பெற்றெடுத்த அந்த குழந்தை எங்கே, அந்த உழைப்பவன் எங்கே, என்னுடைய மகன் எங்கே என்று கேட்கின்ற பெற்றோரை நாங்கள் பார்க்கிறோம்.